ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். TRICHY யில் 9 சட்டமன்ற தொகுதி இருக்குது. அந்த 9 சட்டமன்ற தொகுதியில் நம்ம முக்கியமாக பார்க்க போகிற தொகுதி முசிறி சட்டமன்ற தொகுதி தான். முசிறி சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய காடுவெட்டி தியாகராஜன் அவர்கள் KN நேருவோட நிழலாக விசுவாசியாக இருக்கிறார். KN நேருவனுடைய நிழலாக விசுவாசியாக இருந்தவர்கள் நிலைமையெல்லாம் இன்னைக்கு அரசியலில் எந்த இடத்துல போயிருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். ஒவ்வொருத்தரையும் வளர்த்து விட்டு அப்புறம் கிடாவட்டிடுவார். ANPIL MAHESH பொய்யாமொழி அவர்களை போய் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவரும் ANPIL MAHESH பொய்யாமொழி தான் இந்த கட்சியினுடைய இன்றைக்கு இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கிறார். அவரை போய் பார்த்துட்டு வந்துட்டியாடா நக்கி மவனே, கெட்ட கெட்ட வார்த்தையிலெல்லாம் காடுவெட்டி தியாகராஜன் பேசியிருக்கிறார். அது போன்ற வார்த்தைகளெல்லாம் அவர் தவிர்த்திருக்க வேண்டும் என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். இன்னும் சொல்ல போனால் காடுவெட்டி தியாகராஜன் முசிறி சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய இரத்த சொந்தங்களால் தொகுதியை இழக்கக்கூடிய நிலைமை வந்துவிடுமோ என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. நம்ம வந்து காடுவெட்டி தியாகராஜன் தொகுதியை இழந்துடணும், அவர் எம்எல்ஏ ஆகக்கூடாது, அதெல்லாம் கிடையாது. விதி என்ன எழுதியிருக்கோ அது நடக்குங்க. விதியை மதியால் வெல்லலாமான்னா அது தன்னுடைய செயல்பாடுகளை பொறுத்து இருக்கிறது. தன்னை நம்பி வர்றானா ஒருத்தனுக்கு ஹார்லிக்ஸ் கொடுக்க வேண்டிய இடத்துல ஒரு வரட்டியாவது போட்டு கொடுக்கணும். நலம் விசாரிக்கணும். நீ இது மாதிரி நல்லா இருக்கணும், இந்த இடத்துக்கு வரணும்னு விசாரிக்கணும். எந்த ஒரு வேலைக்கும் அவருடைய அண்ணனோ தம்பியோ காசு வாங்கிட்டு எல்லா வேலையும் பண்றாங்க. தயவு செய்து இந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவி என்பது கோடியில ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய பதவி. முசிறி தொகுதியில 60 லட்சம் பேர் இருக்காங்கன்னா அதுல ஒருத்தருக்கு எம்எல்ஏ பதவி கிடைக்குது அப்படின்னா சாதாரண விஷயமா? காடுவெட்டி தியாகராஜன், காடுவெட்டி குரு பாமகவில் எப்படி இருப்பாரோ அது போல காடுவெட்டிங்கிற புனைப்பெயர் இவருக்கு எப்படி வந்துச்சுன்னு தெரியல. அதை நம்ம ஆய்வு பண்ணணும். நல்ல மனுஷன்தான். முத்தரையர் சமுதாயம், உழைப்பாளிகள் சமுதாயம் மாற்று கருத்து இல்லை. அந்த உழைப்பாளிகள் சமுதாயத்திற்கு இந்த காடுவெட்டி தியாகராஜன் முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்த இந்த தியாகராஜன் அவர்கள் என்ன செய்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அலுவலகத்தை திறந்து வச்சு டீ காப்பி போக்குவரத்து வர்றவங்களை அனுசரிக்கிறது, அந்த மாதிரி வேலைகளை MANACHANALLUR சட்டமன்ற தொகுதியில பூனாட்சி செய்யல, பரமேஸ்வரி செய்யல. அதனால அவர்கள் இனி எக்காலத்திலும் வெற்றி பெறுவது வேட்பாளர் என்பதெல்லாம் ஒருபோதும் சாத்தியமில்லை. MANACHANALLUR சட்டமன்ற தொகுதியில் இன்னைக்கு கதிரவன் வந்து அலுவலகத்தை திறந்து வச்சு ஆட்களை போட்டு மனு வாங்கி அந்த வேலையெல்லாம் பண்றாரு. அதனால ஓரளவு சிறப்பு. மற்றபடி 2021 40,000 ஓட்டுகளை பெரம்பூர்ல இருந்து தூக்கிட்டு வந்து இங்க MANACHANALLUR சட்டமன்ற தொகுதியில மாத்தினார் அப்படிங்கிற விமர்சனம் எல்லாம் இருக்கு. அது வந்து அதுக்குள்ள நம்ம ரொம்ப போகலை. இன்னும் போக போக அவருடைய விஷயங்கள் நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அதை பற்றி நம்ம செய்தியை வெளியிடுவோம். அச்சமின்றி சமரசமின்றி இந்த ரங்கராஜ் பாலண்டார் செய்தியை வெளியிடுவேன். அதில் மாற்றுக்கிறதே வேண்டாம் பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு. TRICHY மாவட்ட அரசியலை பொறுத்த மட்டும் அதிகார துஷ்பிரயோகம் பல இடங்கள்ல நடந்து கொண்டு இருக்கிறது.
KATUVETTI THIYAKARAJAN MLA அவர்களுடைய உறவினர்கள் திமுகவை சேர்ந்த KATUVETTI THIYAKARAJAN MLA அவர்களுக்கு கெட்ட பெயரை உண்டாக்குற வகையிலே செய்கிறார்களா, அல்லது இதுதான் சமயம், அடுத்த முறை நாம சட்டமன்ற உறுப்பினராக வர முடியாதுங்கிற எண்ணத்துல பண்றாங்களா அப்படிங்கிறது தெரியல. அடுத்த முறையும் அவர் வெற்றி பெற்றால் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆச்சரியம்னு தான் சொல்றேன், அதிசயமா சொல்லலை, உண்மையா சொல்லலை. இப்ப பிற தொகுதிகள்லாம் இப்போ வந்து திருவரங்கமா இருக்கட்டும், லால்குடியா இருக்கட்டும், TRICHY THIRUVERUMPUR ஆ இருக்கட்டும், அடுத்த வாரம் அவங்க வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குங்கிறது மாதிரி நம்ம சொன்னாலும் முசிறியை அப்படி சொல்ல முடியல. அவருடைய செயல்பாடு, கொடுத்த வாக்கை சரியாக காப்பாற்ற வேண்டும். ஒரு அரசியல்வாதி, ஒரு மனித நேயமுள்ள ஒரு மனிதன் மாருடன் சரியாக செய்யக்கூடிய வேலை, கொடுத்த வாக்கை உனக்கு இன்னைக்கு இந்த விஷயத்தை செய்யறேன்னா செய்யணும், என்றதையாவது செய்யணும். பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வைக்கணும் சொல்லுவாங்கல்ல கிராமத்துல. அதுபோல காடுவெட்டி தியாகராஜன் அவர்கள் தன்னுடைய தொகுதி வளர்ச்சிக்காக என்னென்ன வகையில் சட்டசபையில பேசினார். TRICHY யில இருக்கக்கூடிய பிற சட்டமன்ற உறுப்பினர் யாராவது நம்ம ஒருத்தரை சொன்னோம்னா அவங்க சொல்லி தான் செய்தி போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துடும். காடுவெட்டி தியாகராஜன் எத்தனை முறை சட்டசபையில் பேசினார், என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தார், நமக்கு அந்த திட்டங்களை கொடுங்க. காடுவெட்டி தியாகராஜன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, முசிறி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, அந்த திட்டங்களை என்னிடத்திலே கொடுங்கள், நான் அதை செய்தியாக வெளியிட தயாராக இருக்கிறேன். மக்களிடத்தில் கருத்து கேட்கிற பொழுது அவருடைய செயல்பாடு சொல்லிக் கொள்ளும்படியாக இல்லை, பாராட்டுக்குரியதாக இல்லை, வெறுப்பாக இருக்கிறது அவருடைய உறவினர்களால் அப்படிங்கிறாங்க. நீங்கள் KN Nehru அவர்களை வைத்து சீட்டு வாங்கியிருக்கலாம், ஆனால் நீங்கள் KN நேருவாக அங்கு செயல்பட முடியாது. காடுவெட்டி தியாகராஜனாகத்தான் நீங்கள் செயல்படணும். என்னைக்குமே தனித்தன்மை ஒன்றேதான் உங்கள் அரசியலை தீர்மானிக்கும். KN Nehru பெயரை போய் முசிறியில மூளைக்கு மூளைக்கு சொன்னா ஓட்டு போட்டுருவாங்களா என்ன மக்கள்? அந்த அளவுக்கு என்ன முட்டாளா? யாருக்கும் அஞ்ச மாட்டார்கள். வாக்காளர்களை பொறுத்தவற்றிலும் அன்பில் மகேஷா இருக்கட்டும், KN நேருவா இருக்கட்டும், திமுக பொதுச் செயலராக இருக்கிற சிவா அவர்களாக இருக்கட்டும், இவர்கள் பேரையெல்லாம் சொன்னால் அப்படியே ஓட்டு போட்டு விடுவார்களா? இன்னைக்கு கை அடக்கத்துல வந்துருச்சுங்க, கைபேசியில. சென்னையில அடுத்த நிமிஷம் என்ன நடக்குதுங்கிறத இப்ப கண்டுபிடிக்கலாம், மறுநாள்ல தான் டிவியிலே வரும். அந்த அளவுக்கு உலகம் மிக பரந்த உலகமா இருந்தாலும் ஒரு கைபேசிக்குள்ள அடக்கமா உலகம் வந்துருச்சு. அதனாலதான் சொல்றேன், காடுவெட்டி தியாகராஜன் அவர்கள் தன் சொந்த கட்சியில் உள்ளவர்களுடைய பகையை அதிகப்படுத்தி கொண்டார். நான் என்ன சொல்றேன்னா, காடுவெட்டி தியாகராஜன் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார், மாவட்ட செயலராக இருக்கிறார், உங்களுக்கு விசுவாசமாக கட்சிக்கு விசுவாசமாக இருக்கிறார்களா, அவ்வளவுதான். அவர் மகேஷை போய் பார்த்தா என்ன, யாரை போய் பார்த்தா என்ன, கல்வித்துறை அமைச்சரை பார்த்தா என்ன, வேளாண்மைத்துறை அமைச்சரை பார்த்தா உங்களுக்கு என்ன? அதையெல்லாம் பார்த்து அவங்கள கெட்ட கெட்ட வார்த்தையில, கொச்ச கொச்ச வார்த்தையில, ஏதோ ஒரு அழைப்புதல நோட்டீஸோ விளையாட்டுக்கு ஏதோ கொடுக்க போயிருக்காங்க, கெட்ட கெட்ட வார்த்தையில பேசியிருக்கார், சொல்ல முடியாத வார்த்தைகளை பேசியிருக்கிறார்.
அவரை போய் பார்த்தியே எப்படி, அது சொல்ல முடியாத ஒரு வார்த்தை. அந்த வார்த்தைகளால் அவர் பேசியதால் அவர் மீது வெறுப்புகள் நிறைய இருக்கிறது. அவருடைய ரத்த சொந்தங்களை எப்படி TRICHY யில் இருக்கக்கூடிய மேயர் அன்பழகன் இருக்கார்ல, அவரெல்லாம் அடுத்த முறை கவுன்சிலருக்கு நின்னாவே தோத்துருவார். இதில் வேற TRICHY மேற்கு தொகுதியில் நிற்கணும்னு அவர் ஆசைப்படுறார். KNNERU அவர்கள் வந்து LALKUDI தொகுதிக்கு போயிடுவார், இல்லைன்னா THURAIYUR தொகுதிக்கு போயிடுவார். நம்ம TRICHY மேற்குல நிற்கலாம்னு அவர் ஒரு பகல் கனவு கண்டுகிட்டு இருக்கார். எப்படி காடுவெட்டு தியாகராஜனால் அவருடைய ரத்த சொந்தங்களால் கெட்ட பேர் ஏற்படுதோ அதே போல மேயர் அன்பழகன் இருக்கார்ல, அவருடைய ரத்த சொந்தங்களால் மிகப்பெரிய அளவுக்கு கெட்ட பேர் ஏற்படுகிறது. இந்த ரெங்கராஜ் பாலண்டார் எந்த செய்தியையும் உண்மை இல்லாமல் வெளியிட மாட்டேன் என்பது எல்லோருக்கும் தெரியும். நானும் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவன் என்கிற முறையில சொல்றேன். உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் கண்ணீர் விடுகிறார்கள். எங்கள் பகுதிக்கு முழுமையான திட்டங்கள் எதையும் கொண்டு வரவில்லை, நல்லதொரு திட்டங்களை கொண்டு வரவில்லைங்கிறார். இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது. காடுவெட்டி தியாகராஜன் அவர்களுக்கு எதிராக இந்த செய்தி இல்லை. உடனே வந்து எப்படி நீ அப்படி செய்தி போட்டுடலாம் அப்படி இப்படின்லாம் அப்படிலாம் கோவப்பட வேண்டாம். அமைதியாக சொல்றேன், பொறுமையாக சொல்றேன். காடுவெட்டி தியாகராஜன் மீண்டும் வெற்றி பெற்றால் வாழ்த்துக்கள். ஆனால் அவருடைய செயல்பாடு இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள வீரியமா சிறப்பாக இருக்குமே ஆனால் அதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் யாரையும் இகழ்ந்து தகாத வார்த்தைகளில் கொச்ச கொச்ச வார்த்தைகளில் நீங்கள் பேசியதன் விளைவு இன்றைக்கு உங்களுக்கு எதிராக பல கூர்முனைகள் தீட்டப்பட்டிருக்கிறது. KN நேருடைய பெயரை போய் நீங்க எந்த மூலையில சொன்னாலும் KN நேருக்காண்டி ஓட்டு விழுமான்னா யார் சட்டமன்ற உறுப்பினரோ அவங்களுக்காண்டி தான் ஓட்டு போடுவாங்க. அவருடைய செயல்பாடு எப்படி இருக்குங்கிறத பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க. KN Nehru ஒரு வேட்பாளர் அறிவிச்சிட்டாருங்கிறதுனால வெற்றி பெற போறதில்லை. அந்த வேட்பாளர் நல்லவரா கெட்டவரா, மனிதநேயம் உள்ளவரா, தகாத வார்த்தையில பேசாதவரா, கல்யாணம் காது குத்து இலவு கருமாதி எல்லா விஷயத்துக்கும் வந்து கல்யாணம் காது குத்து எல்லாத்துக்கும் வந்து நிற்கிறவரா, தான் போக முடியலனால் தன்னுடைய உதவியாளர்கள் விட்டு அதுக்கு என்ன தேவையோ 20,000மோ 10,000மோ ஏதோ ஒரு தொகையை கொடுத்த ஒரு உதவியோ அந்த மாதிரி ஏதாவது செய்யக்கூடியவரா, அப்படியெல்லாம் பார்ப்பாங்க மக்கள். நீங்கள் எப்படி பிறரை மதிக்கிறீர்களோ அதே போலதான் உங்களை மதிப்பார்கள். அதுபோல MUSIRI சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் காடுவெட்டி தியாகராஜனுக்கு 2026 வாய்ப்பு கிடைத்தால் வெற்றி பெற வைப்பார்களான்னா இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள இன்னும் ஒரு 10 மாசம் இருக்கு. அங்கிட்டு தள்ளி இங்கிட்டு தள்ளி 8 மாசம் இருக்குங்க. அந்த 8 மாசத்துக்குள்ள இவருடைய மக்களுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு சிறந்த சட்டமன்ற உறுப்பினராக காடுவெட்டி தியாகராஜன் செயல்பட்டால் 2026 சீட்டு கிடைத்தால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை என்றால் வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கு. மிக மிக குறைவு என்பதை மிக மிக நிறைவு என்ற ஒரு லெவல்ல காடுவெட்டி தியாகராஜன் கவனத்தில் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் தமிழ்குடி சாதியை சார்ந்த முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்த KATUVETTI THIYAKARAJAN அவர்கள் அந்த தமிழ்குடி சாதியை சார்ந்த முத்தரையர் சமுதாயம் இன்னும் பிற தமிழ்குடி சாதிகளுக்கு அனைவருக்குமே ஒரு நல்ல சட்டமன்ற உறுப்பினராக இனி வரும் காலகட்டங்களில் இன்னும் ஒரு 6-7 மாதம் சிறப்பாக செயல்பட்டார்னா அவருக்கும் எதிர்காலம் இருக்கு அப்படிங்கிறத அந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த முசிறி சட்டமன்ற தொகுதியில் திமுகவில் யார் சீட்டுக்காக வேண்டி நிற்கிறாங்க, அடுத்து யார் களத்தில் எனக்கு சீட்டு உனக்கு சீட்டும்பாங்கல்ல, எப்படி TRICHY கிழக்கு தொகுதியில் மதிவாணனுக்கு சீட்டா அன்பில் பெரியசாமிக்கு சீட்டா அப்படிங்கிறது மாதிரி ஒரு கணக்கு இருக்குல்ல, அதுபோல் வந்து முசிறியில் திமுகவில் யார் சீட்டுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிற பல்வேறு கேள்வி கணக்குகள் இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை, நடுநிலை கருத்துக்களை எனக்கு குறுந்தகவலாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் தகவல் அனுப்பலாம். ஸ்க்ரீனில் நம்பர் வரும். அச்சமின்றி சமரசமின்றி நம்ம எப்போதுமே செய்தி வெளியிட தயாராக இருக்கும். அதுபோல் MANACHANALLUR சட்டமன்ற தொகுதியில் சந்திரமோகன் தான் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு லெவலில் அதிமுக இருக்காரு. கதிரவன் வந்து திமுகவை சேர்ந்தவர் களத்தில் நிற்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற பல்வேறு செய்திகள் நம்ம வெளியிட்டிருக்கோம். முசிறி சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய காடுவெட்டி தியாகராஜன் அருமையான ஒரு புனைப்பெயர், நல்ல ஒரு புனைப்பெயர். இவர் இன்னும் ஒரு 6-7 மாசத்துக்குள்ள எப்படி தன்னுடைய செயல்பாடுகளை இன்னும் வீரியமாக செயல்படுத்த நினைப்பாரா? ANPIL MAHESH பொய்யாமொழி அவர்கள் மீதெல்லாம் அந்த மனக்குமுறலை அவருடைய விசுவாசிகள் மீது கக்குகிற அந்த வேலைகளெல்லாம் வைத்துவிட்டு சிறந்த செயல்பாட்டாளராக வருவாராயானால் அவருக்கும் எதிர்காலம் உண்டு. இல்லை என்றால் சொல்வதற்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஒவ்வொன்றாக ஒரு ஒரு விஷயத்தை நம்ம செய்தி வெளியிடுவோம். அதுபோல KATUVETTI THIYAKARAJAN MLA அவர்கள் தரப்பு, இல்லப்பா நான் இந்தந்த முசிறி சட்டமன்ற தொகுதிக்கு இந்தந்த செயல்பாடுகளை நான் செஞ்சிருக்கேன், நீ சொன்னது தப்புப்பா அப்படின்னாலும் அதையும் திருத்தி கொண்டு நீங்கள் சொல்லுகிற கருத்தையும் நான் செய்தி வெளியிட தயாராக இருக்கோம் அப்படிங்கிற செய்தியை தான் அந்த செய்தி வாயில தெரிவித்துக் கொள்கிறோம். முசிறி சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஸ்கிரீன்ல நம்பர் வரும். இந்தந்த ஊராட்சிக்கு இந்தந்த தேவைகள், இந்தந்த தேவைகளை செய்து கொடுத்தார், இந்தந்த தேவைகளை செய்யவில்லை, இந்தந்த கோரிக்கைகளை மனு கொடுத்தோம், எம்எல்ஏ வந்து நிராகரிச்சுட்டாரு, ஏற்றுக்கொண்டார், நிலுவையில் உள்ளது அப்படிங்கிற பல்வேறு தகவல் இருந்துச்சுன்னா எனக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். எந்த நேரத்திலும் பேச தயாராக இருக்கிறேன். ழகரம் TV சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். உங்களுடைய ஆக்கமும் ஊக்கமும் தான் இன்னும் இருக்கக்கூடிய இந்த TRICHY மாவட்டம் மற்றும் தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளுடைய கள நிலவரத்தை பற்றி தொடர்ந்து நம்ம வெளியிட தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.